வீரவேல், வெற்றிவேல். வர வழியில் பார்த்தேன், வெற்றிவேல் சொல்லுவாங்க. வெற்றிவேல், வீரவேல், வேலாயுதம் என்று சொல்வார்கள். இது கடம்பன் முருகனை வைத்து சொல்வார்கள் வெற்றிவேல், வேலாயுதம். ஏனென்றால் அவர் வேலை வைத்து வேல் வேல் வைத்து அவர் போர் புரிந்தார். முருகன் 2 பேர் அவர்கள் ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. அவங்க கூட சண்டை போட்டு வேல் வச்சு தான் சண்டை போட்டார். சண்டை போட்டு ஜெயிச்சார். சூரபத்மன், வீரபத்மன் 2 பேர் தான் ஒரே துவம்சம் பண்ணிட்டாரு. அதனால தான் போர் புரிந்த இடமெல்லாம் போரூர், திருப்போரூர் என்று பல பெயரில் வந்தது. வேலாயுதம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். அது மயிலாடுதுறைக்கு அருகாமையில் இருக்கிறார். அவர் வீட்டுக்கு நான் போயிட்டு வந்தேன். இணைய வரைக்கும் அவர் திருமணம் பண்ணிக்காம தனியாகவே இருக்கிறார். விவசாயத்தில் ஈடுபாடு உண்டு. சொந்தமாக ஒரு கோயிலும் கட்டி வச்சிருக்காரு அவருடைய வழிபாட்டுக்காக, முன்னோர்களுடைய வழிபாட்டுக்காக. மயிலாடுதுறைக்கு அருகாமையில் உள்ள ஏவிசி கல்லூரி, நாங்கள் எல்லாம் ஒன்றா படித்தோம். பூந்தோட்டத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் காரைக்கால் செல்லக்கூடிய சாலையில்தான் அந்த இடம் இருக்கிறது. அங்கே ஒரு கோயிலும் இருக்கிறது. அந்த கோயிலுக்கும் சென்று வந்தேன். மிகப்பெரிய கோயில், சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு 1000 இயர்ஸ் ஓல்டு. அவர் சொல்லி தான் அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குன்னே தெரியும். கோயில் அப்படின்னே பேர், அந்த இடம் பேரே கோயில் தான். எனவே நண்பர்களே, வேல், வேலாயுதம், வெற்றிவேல், வீரவேல் இதெல்லாம் முருகனை வச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். எனவே நண்பர்களே, வேலாயுதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் வீரத்தை வேல் வைத்து காட்டாதீர்கள் யாரிடமும். ஏனென்றால் ஆயுதம் யாரெல்லாம் கையில் வைத்திருக்கிறார்களோ அது ஆபத்தை தரும். வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் அழகு நாக்கில் வைத்து வேலை குத்துகிறார்கள். அது ஒரு மூட நம்பிக்கை. நாக்கை நீட்டி வைத்து அதில் ஒரு ஓட்டை போட்டு ஒரு சிறிய வேலை வைத்து விடுகிறார்கள். அதெல்லாம் மூட நம்பிக்கை தான். நீங்கள் நம்பிக்கை இருந்தால் நம்புங்கள், நல்ல நம்பிக்கைகளை கொண்டுங்கள். இதுபோல மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொள்ளாதீர்கள்.
வீரவேல் வெற்றிவேல், வாழ்க வளமுடன். இந்த பதிவு காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. திருவிக்கா நகர் பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், அங்கே தான் நான் நிற்கிறேன்.